ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளி செய்த திருச்சந்தவிருத்தம் 26வது பாசுரம். ஆணினோடு பெண்ணுமாகி அல்லவோடு நல்லவாய் ஊனொடோசை ஊருமாகி ஒன்றலாத மாயையாய் பூணி பேணு மாயனாகி பொய்யினோடு மெய்யுமாகி காணி பேணும் மாணியாய் கரந்து சென்ற கள்வனே. ஆணினோடு பெண்ணுமாகி அல்லவோடு நல்லவாயி ஊனொடோசை உருவாகி ஒன்றலாத மாயையாய் பூணி பேணு மாயனாகி பொய்யினோடு மெய்யுமாய் காணி பேணு மாணியாய் கரந்து சென்ற கள்வனே. ஆண் பெண் அல்லாத அலி என்று இவையாகி அப்படின்னு முதல்ல அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஆணினோடு பெண்ணுமாகி அல்லவோடு அப்படின்னு அர்த்தம். ஆண் பெண் அல்லாத அலி என்ற இவையாகி நல்லவாய் இவற்றுள் சிறந்த அவைகளா, எல்லாத்துலேயும் சிறந்த விஷயம் எதுவும் இருக்கும், அந்த சிறந்த விஷயமாக இருப்பவன் சுவாமி. அல்ல நல்லவாய் ஊனொடோசை ஊருமாகி ஒன்றலாத மாயையாய். ஊன் அப்படின்னா உணவு, உணவு பதார்த்தங்களில் இருக்கும் ருச்சியாயிருக்கிறான் சுவாமி, ஓசையாயிருக்கிறான், தொழு உணர்ச்சியாக இருக்கிறான், நம் கண்ணில் படுகின்ற பொருளாகவும் இருக்கிறான், அதுக்கப்புறம் நாம் நுகர்ற வாசனை பொருளாகவும் இருக்கிறான். இந்த ஐந்து ஞானேந்திரியங்களுக்கு உறுப்பாக இருக்கிறான், அவருக்கு உணவாக இருக்கிறான், இந்த ஞானேந்திரியங்களுக்கு ஈர்ப்பாக இருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஊனுடோசை ஊருமாகி ஒன்றல்லாத மாயையாய், ஒன்றல்ல ஒன்றல்ல பல பல மாயை உடையவன், ஒன்றல்லாத மாயையாய் பூணி பேணு மாயனாய். பூணின்னா ஆனிரைகள், கால்நடைகள், இவற்றை மேய்க்கும் கண்ணனானான். அதைத்தான் பூணி மேணு பூணி பேணு மாயனாகி பொய்யுனோடு மெய்யுமாய், உண்மையாகவும் இருக்கிறான் பொய்யாகவும் இருக்கிறான். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் அர்த்தகா அனர்த்தகா அப்படின்னு ஒன்று திருநாமம் பக்கத்தில் பக்கத்தில் வரும். அதுக்கு அர்த்தமே இதே தான். சில பேருக்கு அவன் நிஜம், சில பேருக்கு பொய். தான் பொய்யுனோடு மெய்யுமாய். அதுக்கப்புறம் காணி பேணும் மாணியாய். காணி என்றால் நிலம், காணி நிலம் வேண்டும் அப்படின்னு பாரதியார் சொல்வார் இல்லையா, அது மாதிரி காணி வேண்டும், நிலம் வேண்டும். நிலம் நிலம் வேண்டிய மாணியாய் வாமனனாய், நிலம் வேண்டிய வாமனனாய் கறந்து சென்ற கள்வனே. சேர்ந்து படிக்கலாம். காணி பேணுமாணியாய் கறந்து சென்ற கள்வனே, நிலம் வேண்டி உலகை கவர்ந்து சென்ற கள்ள வாமனனே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பெருமாளை புகழ அவ்வளோதான். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆணினோடு பெண்ணுமாகி அல்லவோடு நல்லவாய் ஊனோடோசை உருவாகி ஒன்றலாத மாயையாய் பூணி பேணு மாயனாகி பொய்யுனோடு மெய்யுமாய் காணி பேணும் மாணியாய் கறந்து சென்ற கள்வனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.